ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெற்ற நான்காவது அனைத்து ரகராட்சி இறுதி நாள் நிகழ்வுகள் போன்று நடைபெற்ற ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் வீரசிக்க மண்டபத்திற்கு எதிரே அந்த நிகழ்ச்சியை நடத்தப்பட்பட்ட பொழுது யாழ்பாண நகர மண்டபத்தை அங்கு பெயர் கொடுக்க இந்த காரணத்தில் வழியிலே நடைபெற்ற பொழுது போலீசார் வந்து நீதியை இடையூறு செய்கின்ற அட்டை வைத்துக் கொண்டு பொதுமக்களை தாக்க தொடங்கி வானத்தை நோக்கி துப்பாக்கி பிடிக்க வச்சது விளைவாக மின்சார வயங்கள் அறந்து ஒட்டுமொத்தமாக ஒன்பது பேர் இந்த இடத்திலே மரணமானார்கள் தமிழ் மாநாட்டில் சொந்த பகுதியிலே மரணமானார்கள் இந்த சூழ்நிலையிலே இரண்டிக்கு ஐம்பத்தோராவது ஆண்டு நினைவு நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது ஆண் ஆண்டுகளோடும் அனுஷ்டிக்கப்படுகிறது ரெண்டாயிரமாம் ஆண்டிலே இதே இடத்திலே நடைபெற்ற நினைவேந்த நிகழ்விலே நான் ஒரு அழைப்பை விடுத்திருந்தேன் தமிழ விடுதலை புலிகள் உட்பட அத்தனை பேரும் பொது ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே ஒன்றுபட அது பின்னர் அது சாத்தியமாகியது இன்றைக்கும் நாங்கள் வறுமனே அஞ்சலிகளை செலுத்துவது மாத்திரமல்ல தமிழ் இனத்தினுடைய தேசிய இனப்பிரச்சினைக்கான ஒரு தீர்வை நாங்கள் அனைத்து தமிழ் தரப்புகளும் சேர்ந்து அது மாத்திரமல்ல புலம்பெர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்களும் அதேபோல இந்தியாவிலே தாய் தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களும் ஒற்றை கோரிக்கையை ஒரு ஒரு பூர்ண சுயாட்சி என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்க கடத்தப்பட்டிருக்கின்றோம் சமஸ்தி என்று எழுபத்தைந்து பேசி பேசி விட்டோம் மீண்டும் சமஸ்திய பேட்டிக்கு முதலில் அர்த்தமில்லை நாங்கள் பூர்ண சுயாட்சியை அதை வலியுறுத்தக்கூடிய விதத்திலே நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் அந்த ஒரு அடிப்படையிலே ஒரு புதிய அரசியலமைப்பு வருகின்ற பொழுது அரசாங்கம் தமிழ் மக்களுடைய ஊரிட சுயாட்சி கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இனப்பிரச்சனைக்கு வந்து சாத்தியம் வரும் ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை ஆக நாங்கள் சர்வதேச சமூகத்தின் உதவியுடன் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நடத்தி தீர்வை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் இந்த உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை இன்றைக்கு நினைவேந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கும் சர்வதேசத்துக்கும் முன்வைக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டும் அந்த நடந்த அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி இது ஒரு பொதுவான கட்சி சார்ந்த விடயங்கள் அல்ல இனத்துக்கான ஒரு துணைவேந்தராக நாங்கள் இதை பார்க்க வேண்டும் என்று கூறிமதி நன்றி

உலகத் தமிழராட்சி மாநாட்டு படுகொலை ஒன்பது பொதுமக்கள் இரண்டு சிறுவர்கள் ஒரு மாணவர் உட்பட ஒன்பது பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த நினைவினால்தான் ஜனவரி பத்தாம் தேதி அந்த நினைவு தூவியிலே நாங்கள் இன்று எங்களுடைய அஞ்சலிகளையும் எங்களுடைய தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திலே இப்படியான இன அழிப்புகள் நடந்த மிகப்பெரும் தமிழ் இனப்படுகொலை இந்த நூற்றாண்டிலே உலகத்திலே நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரும் இந்த இனப்படுகொலை அழிப்புக்கு நீதி கேட்டு தமிழர்களாக நாங்கள் சர்வதேசத்திடம் எங்களுடைய வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறோம் அந்த விதத்திலே தமிழின அழிப்புக்கு தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும் அந்த நீதிக்கு அதிகாரமாக ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் இந்த இடத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரழிச்சி இயக்கத்தின் சார்பிலே கேட்டு நிற்கின்றோம்